வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் வருகிற நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் முதல் ராசியான மேஷ ராசி அன்பர்களுக்கு வருகிற நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வேலை, சேவை, உற்பத்தி, தொழில், வியாபாரம் எந்த துறை சார்ந்து இருப்பினும் கடன் பிரச்சனைகள் தலை தூக்கும். இயந்திர வகையில் கோளாறுகள், உற்பத்தி முடக்கம், தொழிலாளர் பற்றாக்குறை போராட்டம் என ஏதாவது ஒரு வகையில் சிரமங்கள் சந்திக்க நேரிடலாம். இதனால் தொழில் வியாபாரம் முடங்கக்கூடும். இதனால் மேலும் குடும்ப உறுப்பினர், கணவன், மனைவி, நண்பர்கள், குழந்தைகள், உறவினர்களிடம் கோபதாபங்களை வெளிப்படுத்தக்கூடும். குழந்தைகளின் சுப விசேஷங்கள், அது சார்ந்த சுப விசேஷ வேலைகள் கூடுதல் அலைச்சல் சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். கூடுதல் செலவுக்கு கடன் கூட சிலர் வாங்கக்கூடும். வாகன பயன்பாடு மற்றும் பராமரிப்பு, பங்காளிகளின் பங்களிப்பு, அவர்களை சரி செய்ய வேண்டிய சிரமங்கள் உண்டாகலாம். இரவு நேர பிரயாணம் தவிர்க்கவும். பெண்கள் கருத்துக்களுக்கு கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். இளைய குடும்ப உறுப்பினர்கள், சக தொழிலாளர்கள் பற்றாக்குறையால் உண்டாகும் செயல் சிரமங்கள், காலதாமதங்கள் உணரப்படும். அத்தியாவசிய தேவைக்கான பொருட்கள் கிட்டாமல் சில இடங்களில் உற்பத்தி பாதிக்கக்கூடும். விலைவாசி ஏற்றம், லாபத்தில் சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தில் மூத்த பெண்கள் நல்ல ஆசி நல்கியும் ஆதரவுடனும் அனுசரணையுடனும் ஆலோசனை வழங்கி உங்கள் செயல்பாடுகளுக்கு பண உதவியும் செய்து அவர்கள் உங்களை தக்க சமயத்தில் வழிநடத்தக்கூடும், காப்பாற்றக்கூடும். வீடு, வாகனம் மற்றும் செய்ய வேண்டிய பராமரிப்பு செயல்களில் சரிவர செய்து நிம்மதி பெறக்கூடும். படிக்கும் மாணவர்கள் நல்ல முன்னேற்றம் காண்பர். வேலையில் நல்ல அனுபவங்களை வெளிப்படுத்தியும் உதாரணமாகவும் செயல்பட்டும் முன்னேற்றம் பாராட்டு கௌரவங்கள் அலுவலகத்தில் பெறக்கூடும். குழந்தைகள் அவரவர் பணி தொழில் காரணமாக வேற்றிடம் செல்வதால் வெறுமை உணர்வீர்கள். சில குடும்பங்களில் இளையவர்கள் காதல் பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடும். இதனால் மூத்தோர் சிரமங்களுக்கு ஆளாக நேரிடலாம். சில குடும்பங்களில் அரசு பணி, அரசியல் ஈடுபட்டிருப்பவர்கள் கடுமையான போட்டி சிரமங்களை, வேலை சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். உடல் மனம் ஆரோக்கியத்திற்கு தகுந்த மருத்துவ ஆலோசனை அல்லது மருத்துவமனையில் தங்கி உடல் அமை உடல் ஆரோக்கியத்தை சீர் செய்து செலவுகள் செய்து வீடு திரும்பக்கூடும்.
இதனால் கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். மாமன், அத்தை, பங்காளிகள், அண்டை அயலார் வகையில் விட்டு கொடுத்தும் கண்டும் கொள் காணாதது போல் இருந்துவிட்டு செல்வது நல்லது. இல்லையென்றால் பிரச்சனைகள் வெடிக்கக்கூடும், சிரமங்கள் உருவாகலாம். மூதாதையர் சொத்துக்களின் பரிவர்த்தனை, லாப முதலீடுகள், புதிய அடுக்குமாடி குடியிருப்பு அல்லது புதிய நவீன வகை இயந்திரங்கள் என சில வாங்கக்கூடும். சிலர் குழந்தைகள் கல்விக்காக தாராளமாக செலவுகள் செய்து செய்யக்கூடும். நகை, ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடும். திடீர் மரண கண்ட செய்திகள், துக்க வீட்டிற்கு சென்று கலந்து கொள்வதால் உண்டாகும் மனவேதனை சங்கடங்களுக்குள்ள ஆகலாம். பாக்கிய தன லாப அதிர்ஷ்ட வரவுகள், புதிய மனை, வாகனம், குழந்தைகளுக்கு தேவையான சுப விசேஷ செலவுகள், தாயாரின் ஆரோக்கியம், வீடு பராமரிப்பு, வாகன பராமரிப்பு செலவுகளுக்கு ச தகுந்த நேரத்தில் கை கொடுக்கும். சிலர் பணிபுரியும் இடத்தில் அதிகாரிகளிடம் கோபத்தை வெளிப்படுத்தியும் பேச்சுக்களால் பேச்சுக்கள் வெடிப்பதால் வேலையை சிலர் உதறக்கூடும். சிலர் வேலை செய்யும் இடத்தில் இருந்து மாறுதல் வேண்டி இட அதாவது இடமாறுதல், அலுவல் மாற்றம் சிலர் செய்யக்கூடும். இதனால் ஊர் விட்டு ஊர் செல்ல நேரிடலாம். அதேபோல் பதவி உயர்வு, நெடுநாளாக காத்திருந்த இடமாற்ற கோரிக்கை நடைமுறைக்கு வரக்கூடும். ஏழரை சனி காலம் வயதிற்கேற்ப பல பலாபலன்களை தரவல்லது. இருப்பினும் சனீஸ்வர வழிபாடு, அனுமான் வழிபாடு, மாற்றுத்திறனாளிகளுக்கு தான தர்மங்கள் செய்து முன்னேற்றம் காணுங்கள். வெளியூர் வெளிநாடு வாழ் நண்பர், உறவினர், குடும்ப அன்பர்கள் மூலமாக தாராள உதவிகள், வியாபார ஒப்பந்தங்கள் கிட்டும். சிலர் தூரதேச பிரயாணங்கள் கூட மேற்கொண்டு லாபம் அடையக்கூடும். விவசாய இயந்திரங்கள், குத்தகை குத்தகை லாப முதலீடுகள் என லாபங்கள் கையில் புழங்கும். குடும்ப பொறுப்புகள், குடும்ப நிர்வாகம் சார்ந்த வியாபாரம், வேலை வாரிசுகளிடம் ஒப்படைத்து நிம்மதி பெற்று ஓய்வு பெறுங்கள். கண்டிப்புடன் கண்பா கண்காணித்து கண்காணிப்பு செய்து அவர்களை வழிநடத்து வள வழிநடத்தி சென்றால் போதுமானதாக இருக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.